வணக்கம், welcome to KC collection. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க, தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் அதில் தான் சென்ட் பண்ணுவோம், தனிப்பட்ட முறையில் யாருக்கும் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ண மாட்டோம். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப்பில் 500 பேருக்கு மேலே நம்ம குரூப்பில் இருக்காங்க. குரூப் அதில் ஃபோட்டோஸை பார்த்தே அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் நம்ம வீடியோ தான் பார்க்கணுங்கிறதுல நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் பார்த்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் போக தெரில அப்படின்னா வீடியோவில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு ஹாய் மெசேஜ் போட்டு லிங்க்கு கேளுங்க, நான் லிங்க் அனுப்பி விட்றேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பெஸ்ட்டு லுக் உள்ள நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரியை நம்ம ஒன் டே ஆஃபர் மாதிரி வாங்கின ப்ரைஸுக்கு பாதிக்கு வாங்கின ப்ரைஸ் கூட கிடையாது, வாங்கின ப்ரைஸுக்கு விட கம்மியாக கொடுக்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செமி டோலா சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். வாங்கின ப்ரைஸை விடவே கம்மி சிஸ்டர். நான் திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு இதில் நஷ்டம்தான் எனக்கு. ஓகேவா? 200 ரூவா 300 ரூவா போல் எனக்கு நஷ்டம்தான். இருந்தாலும் என் கஸ்டமருக்கு அது அதாவது ஸ்டாக்கை வந்து கிளியரன்ஸ் பண்ணிடும் அப்படிங்கிறதுனால தான் இதை கொடுக்கறது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரீ தான் இது. ஆஃபீஸ் வேர், ஸ்கூல் டீச்சர்ஸுங்க, காலேஜ் ப்ரொஃபஸருங்க, டாக்டர்ஸ், இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், யார் வேணாலும் வேர் பண்ணுறக்கூடிய டைப்பில் உள்ள சாரீ தான் இது. பாருங்கள், ரெண்டு சைடும் மேல் சைடு இப்படி சின்ன பார்டர் கொடுத்துருவாங்க. கீழ் சைடு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்டர் இருக்கும். நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே semi Dola silk saree. Material wise நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் எடுத்து வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். Easy to wear, easy to maintenance. பாருங்கள், இது பல்லு சைடுங்க. பல்லு நல்ல பெரிய பல்லாவே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது பல்லு சைடு. ஓகேங்களா? இது பல்லு, இது ப்ளவுஸுங்க, பிளெயினில் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்ஸுக்கும் இடுப்புக்கும் இந்த பார்டர் வந்துடும். சூப்பரான செமி டோலா சில்க் சாரீ. என்னுடைய அசல்லே குறையுங்க, அசல்லையே 200 to 300 ரூபா குறையும் எனக்கு. ஓகேங்களா? பரவாயில்ல, நான் விருப்பப்பட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 930 இது. ஓகேங்களா? இதில் இருக்கிற எல்லா சாரியுமே ஃபங்க்ஷன் வேர் சாரீ தான் இது. அந்தந்த ப்ரைஸுக்கு ஏற்ற ஒர்த்து நிச்சயமாக அதில் இருக்கும். 930 நம்மளோட ரெகுலர் கஸ்டமருக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு உண்மைதாங்கிறது புரியும். இந்த மாதிரி ஆஃபர் நம்ம அடிக்கடி கொடுக்க மாட்டோம். எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை. இது ஆஃபர் கூட கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் இது உங்களுக்கான சாரீ இது. ஓகேங்களா? அதனால் வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 930 இது. நீங்கள் 530க்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இது முழுக்க முழுக்க இது உங்களுக்கான வீடியோங்க. பார்த்துட்டு அதனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 930 உள்ள சாரியை தான் நீங்கள் 530க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸாக இருந்தாலும் உங்களுக்கு வீடு தேடி சாரீ வரும். ஓகேங்களா? Same colour, sorry same design and quality and colour மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது. இது க்ரீன் கலர். இது வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு டிசைன். கீழே ஒரு குட்டி பார்டர் கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேலே ஒரு கலம்கரி இக்கட் டிசைனில் அது ஒரு பார்டர் கொடுத்துட்றாங்க. சாரியோட டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். ரெண்டு சைடும் நமக்கு சேம் பார்டர் கொடுத்துருவாங்க. பாருங்க, இது பல்லு. ஓகேங்களா? ஸ்மூத் ஃபேப்ரிக்குங்க. எத்தனை வருஷம் வேணாலும் நம்ம வச்சுக்கிட்டு வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத் ஃபேப்ரிக். இது ப்ளவுஸ் வந்து பிளெயினாக தான் இருக்கும். எல்லா சாரீக்குமே ப்ளவுஸு பிளெயினாக இருக்கும். ஹேண்ட்ஸுக்கும் இடுப்புக்கும் அந்த பார்டர் வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா நான் எனக்கு வாங்கின ப்ரைஸே இதில் கிடையாது. வாங்கினதை விடவே நான் உங்களுக்கு கம்மினா என்ன, நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் கொடுக்கறது. எனக்கு இது வந்து நஷ்டம்தான். ஓகேங்களா? இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் என்கிட்ட அவ்வளோ சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு போய் இந்த ஆஃபர் சேர்ந்ததுன்னா ரொம்ப நான் இன்னும் மகிழ்ச்சி அடைவேன் நான். அதனால் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ இன்னும் கொஞ்சம் 20 ரூபா அதிகமாக வரும். ஓகேங்களா? அது முன்னாடி பார்த்த ரெண்டு சாரீ மட்டும் 530. இது வந்து நீங்கள் 550க்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதிலிருந்து பார்க்குற சாரீஸ் 550. ஓகேங்களா? 950 உள்ள சாரீ தான் 550க்கு கொடுக்குறவங்க. பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சேம் டிசைன், சேம் மாடல். இது ஒரு ப்ளூ கலர். இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் நல்லா சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். பார்த்துட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 550 மட்டுமே. 950 உள்ள சாரீ தான் 550, 550, 550. ஓகேங்களா? இது ஒரு ராமா க்ரீன் கலர். இது பாருங்கள், இது நல்ல ஒரு மெரூன் கலர். கிளாத்லாம் அப்படியே நம்மள்ட்ட பேசுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்கு. ஓகேங்களா? 550.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு டிசைன். எல்லாமே அப்படியே சில்க் சாரியில் இருக்கிற பார்டர் தாங்க கொடுத்துருக்காங்க. சில்க் சாரியில் இருக்கிற பார்டரை தான் டோலா சில்க் சாரியில் கொடுத்துருக்காங்க. Function wear saree, party wear saree இது. ஓகேங்களா? இது நல்ல ஒரு மெரூன் ஷேட். கீழே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஸ்டஃப்பும் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இது ஒரு லோட்டஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. Saree Black colour பாருங்க. இது பல்லு சைடு. ஓகேங்களா? நல்ல பெரிய பல்லாவே கொடுத்துருக்காங்க. கவு டிசைன் இருக்குது பல்லில். ப்ளவுஸ் வந்து நமக்கு பிளெயினாக தான் இருக்கும், மெரூன் கலரில். ஹேண்ட்ஸுக்கும் இடுப்புக்கும் அந்த பார்டர் வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து 1000க்கு மேலே உள்ள saree. இந்த saree இந்த மாடலில் உள்ளது 1000க்கு மேலே உள்ள saree தான். சேம் அதே ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். எனக்கு இதில் ஒரு சாரீக்கு நான் வாங்கின ப்ரைஸுக்கே 300 to 400 ரூபா கம்மிங்க. 300 to 400 ரூபா வாங்கின ப்ரைஸை விடவே கம்மியாக கொடுக்குறேன். வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே அதே ப்ரைஸில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு 550 மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். எல்லாமே கேட்லாக் ஐட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதில் உள்ள கேட்லாக்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. எல்லாமே கேட்லாக் ஐட்டம் தான். இது பாருங்கள், இது இக்கட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் saree, அதில் நமக்கு கோல்டு ஜரி மாதிரி லைன் கொடுத்துருக்காங்க. இது மேல் சைடு பார்டர், இது கீழ் சைடு பார்டர், இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுவுமே டோலா சில்க் saree தான். எல்லாமே டோலா சில்க் saree தான். அந்தந்த ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டி தான் அதில் நிச்சயமாக இருக்கும். ஓகேங்களா? இது பாருங்கள், இது பல்லு சைடு, இது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸில் நமக்கு இந்த மாதிரி டிசைன் வச்ச ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அந்த saree அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்கின ப்ரைஸை விடவே 200 300 400 கம்மியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டு தாராளமாக யோசிக்காமல் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 430 மட்டுமே. ஓகேங்களா? தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் சாரி 430 இல்லை 400, சாரி 400. பாருங்கள், same model same design, colour மட்டும்தான் வேறு. இதை பார்த்துக்கோங்க. இந்த கலரில் தான் பல்லு இருக்கும், இதே கலரில் தான் ப்ளவுஸும் இருக்கும். 400க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான குவாலிட்டி. நல்ல ஒரு மயில் கழுத்து ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டர். எல்லாமே கேட்லாக் ஐட்டம் தான், கம்பெனி ஐட்டம்.
இது ஒரு ப்ளூ கலருங்க. ஓகேங்களா? ப்ளூவுக்கு பிங்க்கு. ஜஸ்ட்டு 400க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது ஒரு டிசைன். எல்லாமே டோலா சில்க் சாரீ தான். இது உங்களுக்கான வீடியோங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கான வீடியோ. இது நல்ல ஒரு பீட்ரூட் கலருங்க. அதில் ரெண்டு சைடும் நமக்கு சேம் பார்டர் கொடுத்துருவாங்க. சாரியோட டிசைன் பார்த்துக்கோங்க. ஸ்டஃப்லாம் நல்லாயிருக்கும். ஈஸியாக நம்ம வேறு இதில் பார்த்த எல்லா ஸ்டஃப்புமே டோலா சில்க் சாரீ தான். பாருங்கள், இது பல்லு. ஓகேங்களா? இது பல்லு, இது ப்ளவுஸு. ஹேண்ட்ஸுக்கும் இடுப்புக்கும் அந்த பார்டர் வந்துடும். பிடிச்சிருக்க சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 470 மட்டுமே. 470. இது பாருங்கள், இது ஒரு டிசைன். சேம் நமக்கு அதே மாதிரி தான் இருக்கும். டிசைன் மட்டும்தான் வேறு. 470க்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது பாருங்கள், இது நல்ல ஒரு ஆஷ் கலர், 470. இது வந்து ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க இது. ஓகேங்களா? இது ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. இது pure georgette material, function wear saree. பாருங்கள், ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஒர்க், எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பார்ட்டி வேர் சாரீ. ரெண்டு சைடும் நமக்கு சேம் பார்டர், அது போல் ஃபாயில் பிரிண்ட் இருக்குங்க. சாரீ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஃபாயில் பிரிண்ட்டு ஸ்டஃப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபாயில் பிரிண்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அதில் ஒரே ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கிளாத்து அப்படியே நம்மள்ட்ட பேசும், அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கிளாத்து. இது பாருங்கள், இது நமக்கு பல்லு சைடு. ப்ளவுஸ் வந்து சின்ன சின்ன புட்டா டிசைனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, சூப்பரான கிளாத்துங்க. பார்ட்டி வேர் சாரீ இது. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுவும் வாங்கின ப்ரைஸுக்கே 300-400 ரூவா கம்மியாக இருக்குது. உங்களுக்கு ஓகே அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 650 மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குங்க, தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you so much. Just one day offer மாதிரி தான் இந்த வீடியோ. ஓகேங்களா?